நடைபெற்றுக் கொண்டுள்ள இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பங்கேற்றுள்ள சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் வை முத்துராஜா அவர்களே, மாண்புமிகு வணக்கத்துக்குரிய மேயர் திலகவதி செந்தில் அவர்களே, வணக்கத்துக்குரிய துணை மேயர் அண்ணன் லியாகத் அலி அவர்களே, மாவட்ட கழக துணை செயலாளர் ராஜேஸ்வரி அவர்களே, மதியழகன் அவர்களே, கருப்பையா அவர்களே, நம்முடைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சண்முகம் அவர்களே, ஒன்றிய கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர்கள் மு க ராமகிருஷ்ணன் அவர்களே, சாமிநாதன் அவர்களே, மாநகர வடக்கு மா தெற்கு மாநகர செயலாளர் தம்பி வே ராஜேஷ் அவர்களே, கழகத்தின் மூத்த முன்னோடிகள் அண்ணன் கலியமூர்த்தி அவர்களே, எம் எம் பாலு அவர்களே, சி ஆர் வி சித்ரா அவர்களே, அண்ணன் ரத்னம் அவர்களே, சுப்பையா அவர்களே, சின்னையா அவர்களே, செந்தாமரை பாலு அவர்களே, ஜெயலட்சுமி அவர்களே, மணிமாறன் அவர்களே, ராம்மூர்த்தி, மணி மணிவேலன், எஸ் we are Stalin, Ganesh, Aranganayagam உள்ளிட்ட அனைத்து கழக உடன்பிறப்புகளே, congress கட்சியின் சார்பில் நம்முடைய congress கட்சியின் பொதுச் செயலாளர் தம்பி பெனட் அவர்களே, நம்முடைய இப்ராஹிம் பாபு அவர்களே, மாநில துணைத் தலைவர் கே கே பாருக் மாநகர தலைவர் அவர்களே, ராஜா முகமது கவுன்சிலர் அவர்களே, மகாலட்சுமி மாநில மகளிர் அணி அவர்களே, கண்ணன் செம்பைமணி மேப் வீரையா அவர்களே, மதிமுக மாவட்ட கழக செயலாளர் கலியமூர்த்தி அவர்களே, திக மாவட்ட தலைவர் அறிவொளி அவர்களே, சிபிஐ எம் மாவட்ட செயலாளர் சங்கர் அவர்களே, மதியழகன் அவர்களே, சலோமி அவர்களே, பாண்டியன் செந்தில் ராஜா உள்ளிட்ட தோழர்களே, சிபிஐ அண்ணன் மாவட்ட செயலாளர் செங்கோடன், எம்பி நாடிமுத்து, ரங்கராஜ், பாண்டியராஜ் உள்ளிட்ட தோழர்களே, விசிகா வீர விடுதலை வேந்தன் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சி அப்துல் கனி அவர்களே, மக்கள் நீதி மய்யம் செந்தில்குமார் ஜெய் பார்த்திபன் அவர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நியாஸ் அகமது கனி, மனிதநேய மக்கள் கட்சி முகமது ஜான், துரை முகமது, ஆம் ஆத்மி சந்திரன் உள்ளிட்ட அனைத்து india கூட்டணி நிர்வாகிகளே, கொளுத்துகின்ற வெயிலில் சிறப்போடு பங்கேற்றுள்ள தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்னும் சொல்ல போனால் இந்த திட்டத்துக்கு உறுதுணையாக அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும் மன்மோகன் சிங் அவர்களுக்கும் உறுதுணையாக இருந்த தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளை உங்கள் அத்தனை பேருக்கும் பாதம் தொட்டு பணிவோடு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்னும் அஞ்சே நிமிஷத்தில் ஆர்ப்பாட்டம் முடிச்சிடலாம். தயவு செஞ்சு ஐந்து நிமிடங்கள். இப்போ எல்லோரும் பேசுனது போல ஏன் இந்த நூறு நாள் மகாத்மா காந்தி வேலை உறுதி திட்டம் இது ஏன் நிறுத்தப்பட்டது என்பது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அந்த பேரை எடுத்துட்டு மீண்டும் ஒரு தடவை கொன்னது நம்முடைய மகாத்மா காந்தியை அந்த மதவாத சக்திகள் கோட்சே என்ற ஒருவர் கொன்றார். மீண்டும் மோடி இன்னொரு கொலையை மகாத்மா காந்தி மீது அவரை கொலை செய்துள்ளார். ஆக அந்த பெயரை எடுத்துவிட்டு வாயில் நுழைய முடியாத ஒரு பெயரை அந்த திட்டத்திற்கு கொண்டு வந்துள்ளார்கள். இந்தியில் மகாத்மா காந்தியோட ஏண்டா அறிவு கெட்டவங்கள, இந்த மகாத்மா காந்தி சுதந்திரம் வாங்கி கொடுக்கலன்னா இன்னைக்கு பிரதமராக மோடி இருக்க முடியுமா? அவர் போட்ட பிக்சரா அது? இன்னைக்கு பிரதமர் பதவிங்கிறது காந்தி போட்ட பிச்சை. அவர் வந்து கொளுத்தும் வெயில்ல ஒரு அரஜான் துண்டை கட்டிக்கிட்டு போய் அத்தனை விடுதலை போராட்டங்களையும் நடத்தி இந்த நம்ம நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுத்த அந்த தலைவர் பேரை எடுக்கிறேன்னா நீ என்ன வேணாலும் பண்ணுவ. காந்தியை எடுப்ப, நேரம் எடுப்ப, எல்லாத்தையும் எடுத்துட்டு மோடின்னு வைப்ப. கடைசியாக தமிழ்நாட்டில் கொண்டாந்து எடப்பாடி பேரை வைப்ப. எது எல்லாத்துக்கும் துணிஞ்சிட்டாங்க. ஏன்னா நம்மெல்லாம் முட்டாள்கள்னு நினைக்கிறாங்க. இது பெரியார் வளர்த்த பூமி, அண்ணா நம்முடைய கழகத்தை வேரூன்றி வளர்த்த இயக்கம் திமுக இருக்கு. நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த மண்ணில் மதவாத சக்திகளை ஒழிப்பதற்கான அத்தனை விதையும் போட்டுள்ளார்கள். இவர்களெல்லாம் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற ஒருவர் அத்தனை பேர் முகமாக ஐயா பெரியாராக, அண்ணாவாக, கலைஞராக முத்துவேல் கருணாநிதி என்ற ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் இருக்கும் வரை இங்கே மதவாதம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதை நாமெல்லாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த திட்டம் வர்றதுக்கு முன்னாடி பண்ணையார்கள் தான் நமக்கெல்லாம் கூலி போட்டாங்க. நானே பார்த்துருக்கேன். பண்ணையார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மா ரெண்டு மான்னு இருக்கும். இந்த மாவுக்கு தகுந்தது மாதிரி.
போடுவாங்க. இவ்வளவுதான் கூலி, பெண்களுக்கான கூலி இதுதான். ஆனால் மன்மோகன் சிங் ஆட்சி வந்தவுடன் அன்னை சோனியா காந்தி அவர்களும் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களும் இணைந்து இந்த திட்டத்தை துவக்கினார்கள். இன்னைக்கு கோடிக்கணக்கான பெண்கள் நம்முடைய தமிழ்நாட்டு மட்டும் மட்டுமல்லாமல் india முழுவதும் வாழ வைக்கப்பட்டுள்ளார்கள். வாழ வைத்தவர்கள் நம்முடைய அன்னை சோனியா காந்தி அவர்கள், நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள், அதன் நீட்சியாக நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் என்பதை நாட்டு மக்கள் உணர வேண்டும். கொஞ்சம் நல்லா கேட்டுக்கோங்கம்மா. இந்த திட்டத்துக்கு அப்புறம் இதை கொண்டுகிட்டு வந்தாங்க. எல்லாரும் நூறு நாள் வேலை வாய்ப்புக்கு போனோம். கிட்டத்தட்ட நூறு நாளும் தலைவர் கலைஞர் ஆட்சியில் வேலைக்கு போனீங்க. போனீங்களா இல்லையா? போனீங்களாம்மா? வேலைக்கு போனோம், பணமும் வாங்கினோம், இரநூறுவா பணம் ஏறுச்சு. ஆனால் இன்னைக்கு அந்த நிலைமை இருக்கா? படிப்படியாக மோடி வந்து இது கலைஞர் துவக்குன திட்டம், சோனியா காந்தி துவக்குன திட்டங்கிறதுக்காண்டி படிப்படியாக அந்த திட்டத்தை காலி பண்ணிட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய இந்த மகாத்மா காந்தி வேலை உறுதி திட்டத்திற்கு கொடுக்க வேண்டிய ஆயிரத்தி முந்நூறு கோடியை இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு அவங்க கொடுக்கல. ஆனால் கொடுக்கலனா கூட உங்களுக்கு உண்டான அந்த பணத்தை நிதி சுமை இருந்தாலும் கொடுப்பது நம்முடைய தலைவர் தளபதி ஆட்சி என்பதை தமிழ்நாட்டு பெண்கள் உணர வேண்டும். இன்னும் எவ்வளவோ பேசலாம். ஆக அப்படிப்பட்ட நிலையில் இந்த பெண்கள்லாம் வெயிலில் இருக்கீங்க. எனவே வருகின்ற காலங்களில் இந்த மோடி ஆட்சிக்கு துணையாக நிற்கும் எடப்பாடி ஆட்சியை, எடப்பாடியை அரசியலிலிருந்தே அப்புறப்படுத்த வேண்டும். இது வந்து விஜய் எங்களை சொன்னாரு, விஜய் தான் முதல்ல நாச சக்தி. அந்த சக்தி வந்து மறைமுகமா அலையுது, ஆனா வெளிப்படையா அலைகிறது எடப்பாடி. ஆக மோடியும் விஜயும் பாஜகவின் அடிமைகள் என்பதை நீங்களெல்லாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வருங்காலத்தில் நாம் நம்முடைய தமிழ்நாட்டு பெண்களுக்கு எல்லாம் செஞ்சிட்டாரு தலைவர். ஆட்சிக்கு வந்த உடனே கொரோனாவில் நாலாயிரம் ரூபா கொடுப்பேன்னு சொன்னாரு, கொடுத்தாரு. ஆக விடியல் பயணமாக பஸ்ஸில் இலவசமாக கொடுப்பேன்னு சொன்னாரு, கொடுத்தாரு. மகளிர் உரிமை தொகையாக கிட்டத்தட்ட ஒரு கோடியே முப்பது லட்சம் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாயை அள்ளி கொடுக்கின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை நீங்களெல்லாம் தமிழ்நாட்டு பெண்களெல்லாம் உணர வேண்டும். அந்த ஆயிரம் ரூபா இல்லைன்னா இன்னைக்கு வேலைவாய்ப்பு திட்டமும் இல்லை, நீங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்க முடியாது. இன்னைக்கு விடியல் பயணத்தில் பஸ்ஸில் போனால் ஒரு நாளைக்கு ஒரு பெண்ணுக்கு நூறுரூவா மிச்சம். குறைந்தபட்ச வேளாட்டு மக்கள் நம்முடைய உழைக்கும் பெண்களுக்கு மாதம் மூவாயிரம் நம்முடைய உழைக்கும் பெண்களுக்கு மாதம் மூவாயிரம் கொடுக்கின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். பொம்பளை பிள்ளைங்க படிக்க போகுதா, நான் இருக்கேன், நான் உங்க அப்பாவா அண்ணனா மாமாவா நான் இருக்கேன், நீ படிக்க போ, மாதம் ஆயிரம் ரூபாயை என் தமிழ்நாட்டு பெண்களுக்கு வழங்குவேன் என்று கொடுத்து கொண்டுள்ள முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை உணர வேண்டும். பெண்களுக்கு தான் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆம்பளை பையங்க எல்லாம் கேட்டாங்க, நாங்கள் படிக்கலையா, எங்களுக்கு வேணாமான்னு கேட்டாங்க. அடுத்த நாளே நான் புதல்வன் என்ற திட்டத்தை கொடுத்து அந்த பசங்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாயை கொடுப்பேன் என்று உறுதியளித்துள்ள முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி என்பதை நீங்கள் எல்லாம் உணர வேண்டும். ஆக இது பெண்களுக்கான ஆட்சி. மோடி இல்லாட்டாலும் நமக்கு தாயுமானவராக நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறார். அவர் தமிழ்நாட்டு பெண்களை கைவிட மாட்டார் என்ற அந்த செய்தியை சொல்லி நாமெல்லாம் வருகின்ற காலங்களில் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற உறுதிமொழியோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் உறுதிமொழி எடுத்த தலைவர் தளபதி அவர்கள் இரண்டாவது முறையாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்கு உறுதிமொழி எடுப்பதற்கு நாமெல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு வருகை தந்துள்ள அத்துணை india கூட்டணி நிர்வாகிகளுக்கும் நன்றியை தெரிவித்து வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.